நீங்க ஒரு வீடு கட்ட போறீங்க, என்னென்ன கவனிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். Lingam Vasthu ஃபேமிலி அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். அடியேன் construction சிவில் இன்ஜினியர், மதுரையில் இருக்கிறேன். நிறைய வரைபடங்கள் நாங்கள் இந்த சேனலில் அமைச்சு காமிச்சிட்ருக்குறோம், உங்களுக்கு அதனுடைய விளக்கங்களும் கொடுத்துட்ருக்குறேன். அந்த வகையில் மதுரையில் நிறைய construction அடியேன் பண்ணியிருக்கிறேன். அதில் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னாக்கா, நீங்கள் வீடு கட்டி கொண்டிருக்கும் பொழுது என்னென்ன கடைபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வீடு கட்ட போறீங்கன்னா முதல் வரைபடம் அமைக்கிறீங்க. இந்த பிளான் அப்ரூவல், இடம் வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து அதற்குண்டான சரி பண்ணுறது, லெவல் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பேசிக்கெல்லாம் முடிச்சிருக்கிறீங்க. பிளான் வாஸ்துப்படி அமைக்கிறீங்க. ஒரு புதுசாக நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்கியிருக்கிறீங்க, பிளான் அமைக்கிறீங்க. அப்போ பிளான் அப்ரூவல் வாங்குறதுங்கிறது தனி சப்ஜெக்ட். ஏன்னாக்கா இடத்த சுற்றி ஓப்பன் விட்டு நீங்கள் வந்து வரைபடம் அமைக்கணும். எல்லா ஊர்லேயும் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் வந்து லிபரலைஸ் வந்து இடம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதில் இடம் சுற்றி விடாமல் கொஞ்சோண்டு குறைவாக விடுற மாதிரி இருக்கும். அதுக்குண்டான பெனால்ட்டி நம்ம ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். வாஸ்துபடி நம்ம வரைபடம் அமைக்கிறோம். அப்போ வாஸ்து வரைபடம் அமைக்கும் பொழுது கிழக்கு பகுதியில் கொஞ்சம் காலி இடம் அதிகமாகவும், மேற்கு பக்கம் கொஞ்சம் குறைவாகவும் அதிகம், தெற்கு பக்கம் குறைவாகவும் வரைபடம் அமைங்க. ஒன்று. இந்த போர்வெல், மழைநீர் சேகரிப்பு சம்பு இவையெல்லாம் ஈசான மூலையில் அமைக்கணும். வாயு மூலையில் செப்டி டேங்கும், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக watertank. இது வந்து 5G formula. அப்போ இடம் விடணும், 5G formula நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. இந்த திசையானது கிழக்கு திசையோ மேற்கோ வடக்கோ தெற்கோ அல்லது கார்னர் மனையோ உங்களுக்கு பொருந்துற மாதிரியான அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்றத உங்கள் ஜோதிடர்கிட்டயோ அல்லது என்ன மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்க ஜாதகத்தை காமிச்சு. அப்புறம் நீங்க அமைக்கிற அந்த ஜாதக அமைப்பிற்கு நீங்க வரைபடம் அமைச்சிருக்கிறதுல யானமன, சிம்மமன, பசுமன, கருடமன எது சிறப்பு, உங்க ஜாதகத்திற்கு எது அமைத்தால் நல்லது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வீடு கட்ட போறீங்க, உங்களுக்கு நடக்கின்ற திசை ஒருவேளை கேது திசையோ சுக்கிர திசையோ இல்ல சூரிய திசையோ நடக்குது, பிழையான திசையா நடக்குது. ஒருவேளை கேது திசை முடியும் தருவாயில இருக்கு, சுக்கிர திசை வந்துடும். சூரிய திசை முடியும் தருவாயில இருக்கு, சந்திர திசை வரும். அப்ப வீடு கொண்டுறது கொஞ்சம் காலதாமதம் செய்து வீடு கட்டி கொள்வது சிறப்பு. ஸோ வீடு கட்டும் பொழுது நீங்க இதெல்லாம் கவனத்தில் கொண்டு செயல்படுவதற்குண்டான அமைப்பை அடியேன் சொல்லுகின்றேன். ஸோ அப்போ மனையை தேர்ந்தெடுத்துட்டீங்க. என்ன மனைங்கிறது வைநாசிகம். நீங்க வீடு கட்டும்போது ஆரோக்கியத்துல சின்னதாக ஒரு பிழையோ, அப்பாவுக்கு முடியாம போயிருது, அம்மாவுக்கு முடியாம போயிருது, உங்களுக்கே ஏதோ ஒரு வழியில உடல் ஆரோக்கியத்துல சோறு. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிகத்திற்கு உண்டான கோவில் போயிட்டு வாங்க. ஜாதகத்துல லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல உங்க ஜாதகத்துல நீங்க வந்து உதாரணத்திற்கு கும்ப லக்னம், பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார்.
செவ்வாய் அதிகாரம் பெற்றிருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறார். ஐ மீன் ஐ மீன் விருச்சிகத்துல இருக்கிறார் செவ்வாய். உங்களுக்கு யோகி யாரு அப்படின்னா உங்களுக்கு நன்மைகளை நன்மைகளை செய்பவர் யாருன்னா செவ்வாய். யோகி உங்களுக்கு செவ்வாயாக இருந்து செவ்வாய் தசை நடந்து செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பூமியினால் வீடு கட்டும் பொழுது யோகத்தை கொடுக்கும். ஸோ அப்போ நீங்க ஒரு வரைபடம் அமைக்கும் போது இத்தனையும் நீங்க பார்த்து வரைபடம் அமைக்கணும். அப்புறம் பேசிக் ஃபார்முலா ஃபோர் சிங்கிறது நான்கு மூலைகள்ல வந்து ஈசான மூலை என்ன இருக்கணும், கன்னி மூலை அக்னி மூலையில கிச்சன் இருக்கணும், கன்னி மூலையில பெட்ரூம் இருக்கணும். இதை மாதிரி அமைப்பில் தான் நீங்க வரைபடம் அமைக்கணும். ஸோ வரைபடம் அமைக்கும் போது இதெல்லாம் கவனத்தில் கொண்டு எந்த திசையாக இருந்தாலும், இப்போ உதாரணத்திற்கு கிழக்கு திசைனாக்கா முன் முகப்புல ஈசானத்துல போர்வெல் மழை நீர் சேகரிப்பு சம்ப் அமைக்கணும். அதே மேற்கு பார்த்தோம்னா பின்புறத்துல போர் அமைக்கணும். வடக்க பார்த்த முன் முகப்புலையும், தெற்கு பார்த்து பின் பகுதியில ஈசான மூலையில நீங்க போர் அமைக்கணும். ஸோ இந்த போர் அமைக்கிறது, இந்த ஃபைவ் ஜிங்கிறது சரியாக அமைத்து விட்டால், ஒரு வீட்டுக்கு சரியாக அமைத்து விட்டால் ஸோ அந்த வீடு ஃபைவ் ஜிங்கிறது ஐம்பது மார்க்கு சரியா இருக்கும். பூஜை அறையுடன் கூடிய வீடு யார் அமைக்கணும்? ஜாதகத்துல குரு அதிகாரம் பெற்றிருக்கு, குரு நாலு மூலையில ஏதோ ஒரு இடத்துல இருக்கு அல்லது உச்சம் பெற்றிருக்கு கடகத்துல, பூஜை அறையுடன் கூடிய வீடு கட்டணும். லக்னத்துல குரு இருக்கு, தெருக்குத்தோட உங்களுக்கு வீடு அமையும், அல்லது ஈசான கார்னர் இழுவையாக இருக்கும். ஸோ உங்க ஜாதகத்திற்கும் இதற்கும் தொடர்பு உண்டு. எங்க வீட்டுக்கு பக்கத்துல கோவில் அமைஞ்சிருச்சு சார், இல்ல நாங்க கட்டும் போது கோவில் கிடையாது, அப்புறம் கோவில் வந்துருச்சு. சுக்கிரன் அதிகாரம் பெற்றிருந்தால் பெண் தெய்வ கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கும். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பெண் தெய்வ கோவில் இருக்கும். ஸோ வரைபடம் நீங்க அமைக்கும் பொழுது இதெல்லாம் கவனத்தில் கொண்டு வரைபடம் தயாரிப்பது சிறப்பு. அடியன் மதுரையில இருக்கிற உங்களுக்கு வரைபடம் ஒருவேளை தேவைப்பட்டாலும் அல்லது உங்க இன்ஜினியரோ ஆர்கிடெக்டோ வரைபடம் அமைச்சிருக்கிறாரு, ஸோ அதை சீர்திருத்தம் செய்யணும்னாலும் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய jathagam, மனைவியினுடைய ஜாதகமும் உங்களுடைய வரைபடத்தையும் கீழே இருக்கிற நம்பர் அனுப்பி வச்சீங்கன்னாக்கா அதற்கு சீர்திருத்தம் செய்து அல்லது வரைபடம் புதிதாக அமைத்து கொடுக்கின்றோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் வீடு கட்டணுமா, இல்லை இதெல்லாம் இல்லாமையே வீடு கட்டினவங்க நல்லா இருக்காங்களையா சார்? கண்டிப்பாக நலமா இருப்பாங்க. அதற்குண்டான திசை ஏதுவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.